ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க அன்பு பக்தர்களே குரு பெயர் வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம் அப்போ வருஷா வருஷம் பனிரெண்டு ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி காரணம் என்னன்னா குரு வந்து இயற்கை சுபராக விளங்குகிறார் இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர் சுபத்துவம் உடையவர் இயற்கை உடையவர் தப்பு செய்ய மாட்டார் தப்பே செஞ்சிருந்தாலும் ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட தப்ப அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனை ஒரு நற்கதிய நல் வழியை காட்டக்கூடியவர் அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு இதனால் எல்லோரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர் தன்னுடைய முகன்களை பாவிக்கக்கூடியவர் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன் தன்பாறலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமாக அவனை உயர்ந்த நிலையில் வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர் அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகவும் இல்லை பெரிய சிக்கலில் இருந்தாலுமே கூட பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம் இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நம்ம இதை வந்து யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது சிக்கலில் மாட்டி தவிக்கிறது பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறது எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ளே புழுக்கமாக இருக்கிறது வேதனையாக இருக்கிறது வழியாக இருக்கிறது இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே பார்ப்பாரே பார்ப்பாரேயானால் இமீடியட் சொல்யூஷன் உடனடியாக அதை எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே ஆக்சின்னு விட்ருவேன் அப்போது இந்த குரு பயிற்சி மே மாதம் பதினோராம் தேதி ஒன் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆமாம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார் அப்போ இந்த குரு பயிற்சி பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது இந்த உலகத்துக்கே கூட இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலப்புருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார் எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை போகிறார் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குருப்பெயர்ச்சிக்காக ஒரு குருப்பெயர்ச்சி யாகம் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம் சிறு சிறிய தொகை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குருப்பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும் எனக்கு இது நடக்கணும் சாமி பதவி வேணும் அல்லது பட்டம் வேணும் வேலை வேணும் அந்தஸ்து வேணும் ப்ரமோஷன் வேணும் அல்லது ஃபேமிலி சப்ஜெக்ட் மேரேஜ் சப்ஜெக்ட்டு அல்லது வந்து வம்சாபிவிருத்தி குழந்தை பாக்கியம் திருமணம் அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் ஃபண்டு டிமாண்டு வீண் அவமானங்கள் வம்பு வழக்கு அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால் நீங்கள் வரணுன்ற நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும் அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம் அப்போ இந்த குரு பயிற்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி என்ன செய்யறது என்ன செய்யுது குரு என்ன செய்ய போகிறார் உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார் உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போய்ட்டு குரு உக்காராரு அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்கப் போகுது இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த ராசி அன்பர்களே கண்ணிராசி அன்பர்களே ராசிக்கு பத்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் பொதுவா ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மே மாசம் பதினெட்டாம் தேதி ராசியை விட்டு வெளியில போறார் மே மாசம் பதினெட்டாம் தேதி வரையிலும் குடும்ப வாழ்க்கையில் அதிக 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 அக்கறை தேவை அதிக கவனம் தேவை கன்னி ராசி அன்பர்களே குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குறிப்பாக கணவன் மனைவியிடையே அது காதலர்களாக இருக்கலாம் இரகசிய உறவுகளாக இருக்கலாம் வெளியில் தெரியாமல் பழகக்கூடியவர்களாக இருக்கலாம் காப்பாற்றி கொள்ள வேண்டும் குடும்பத்தை காப்பாற்றிக்கணும் ஊட்டுக்கார காப்பாற்றிக்கணும் மனைவியை காப்பாற்றிக்கணும் விட்டு கொடுத்து போகணும் தலை குனிஞ்சு போகணும் லக்னத்தில் இருக்க ராசியில் இருக்கக்கூடிய கேது அந்த பிரிவை விட்டு விட்டு வெளியில போற மாதிரி பண்ணி விட்டுருவாரு அல்லது பார்ட்னர்ஸ் தொழில் செய்கிறவங்க இடத்துல லைஃப் பார்ட்னராக இருக்கலாம் பிசினஸ் பார்ட்னராக இருக்கலாம் எல்லா இடங்களும் நிறைய நம்ம காலேஜஸ் பார்க்குறோம் வெளியே ஸ்டடிஸ் பண்ணக்கூடிய மாணவ செல்வங்களை பார்க்குறோம் எவ்வளோ பிரிவுகள் சந்திக்கிறாங்க மனசில் படிப்பு விட்டுறாங்க அப்போ இதெல்லாம் இது நடக்கும் இது நடக்காது நீங்க அடுத்த வேலையை பாருங்க இது வேணும் வேணாம்னு நம்ம அவங்களுக்கு டிசைட் பண்ணி சொல்லித்தரோம் அப்படி இது வேணும்னா அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன பரிகாரங்கள் நம்ம சொல்றோம் அதே போல கண்ணீராசி அன்பர்களே கவனம் தேவை இந்த குரு பயிற்சி பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு குரு வருகிறார் பத்தில் குரு இருந்தால் பதவியை பறிப்பான் அப்படிங்கிறதுலாம் அது ஓல்டு ஸ்டைல் அப்போ அதெல்லாம் வேணாம் பழைய வாசகம் அது இன்னைக்கு அது பொருந்துமான்னு கேட்டால் பொருந்தாது சார் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பன்னெண்டில் கேது ஏழில் சனி பத்தில் குரு இதுதான் உங்கள் பர்த் சார்ட் இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சாட் இந்த கிரகத்தின் அடிப்படையில் இந்த குரு பெயர் சற்று கவனம் தேவை அப்படி இருப்பீங்க எப்படி இருப்பீங்க ஆஹா ஓஹோ கொடி கட்டி பரப்பீங்க இதெல்லாம் கிடையாது வாழ்க்கையே வேணாம் அந்த பகட்டு இல்லை உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராசி என்பர்களே எச்சரிக்கை கவனம் தேவை ஒரு பெரிய ப்ராஜெக்ட் உங்களை தேடி வருது ஒரு பெரிய விஷயம் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை தேடி வருது இப்ப கொண்டு போய் நீங்க பணங்காசு போடுவீர்களே ஆனால் சிக்கல்ல போய் மாட்டிப்பீங்க பொறுத்துருங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் ராசி அன்பர்களே மே பதினொன்னு குரு பயிற்சி மே பதினெட்டு கேது பயிற்சி பதினெட்டு நாள் மே மாசம் ஃபுல்லா கூட நம்ம எடுத்துப்போம் ஜூன் இருந்து கன்னிராசிக்கு படிப்படியா நல்லது நடக்க போகுது ஆனாலுமே கூட ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை நீங்க மனசுல வச்சுக்கணும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானியும் நீங்க மனசுல வச்சுக்கணும் அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசி அன்பர்களே பத்தில் குரு இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவம் உங்கள் ராசிக்கு நாலாம் பாவம் இதெல்லாம் குரு பகவான் பார்க்க போகிறார் அப்போ குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுற சாமி எனக்கு ப்ராஃபிட்டே இல்லை எப்படி நான் பிஸ்னஸ் பண்ற சாமி எனக்கு ப்ராஃபிட்டே இல்லை வருமானமே இல்லை இப்படி எல்லாம் சொல்வீர்களே ஆனால் அந்த வருமானம் அதிகரிக்கும் அடையும் குடும்பத்துல மகிழ்ச்சி மேலோங்கும் எல்லாம் ஜூன் மாசத்துல இருந்து நடத்தக்கூடியவர்கள் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல் ஓனாக பிசினஸ் பண்ணக்கூடியவங்க ஸ்டூடியோஸ் கேமராஸ் வச்சு ரன் பண்ணக்கூடியவங்க ரெண்ட்டு கூடியவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறை சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய தரையாக இருக்கட்டும் அதில் அந்த ரவுண்டுக்குள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அடக்கும் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசியல் குடும்பங்கள் அதே போல் கனிம வளங்கள் கனிம வளங்கள் கிரஷர்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் குவாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்ட்ஸ் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஒரு பெரிய ஸ்கூல் பெரிய யுனிவர்சிட்டி மாதிரி பெரிய காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் என்னால் நடத்த முடியலன்னு சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் ஏராளம் அப்ப அந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் நிச்சயமா ராசி என்பர்களே ஜூன் மாசத்துல இருந்து இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மை நடக்க போகுது அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் எங்க நீங்க கவனமா இருக்கணும்னா ராசி என்பர்களே இப்ப நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் இருக்க சாமி நான் இதை செய்யலாமா நான் ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்ண போறேன் அல்லது ஒரு ஐடி பிசினஸ் பண்ண போறேன் பிசினஸ் பண்ண போறேன் அல்லது ரெண்டு கார் வாங்க போகிறேன் ரெண்டு லாரி வாங்க போகிறேன் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் நான் ஒரு இடம் வாங்க போகிறேன் இந்த மாதிரி நான் ஒரு ஒரு கோடி ரூபாய் செய்ய போகிறேன் ஒரு இடம் வாங்குறீங்க நீங்கள் இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு கோடி இல்லாமல் இல்லை அப்போ நிச்சயமாக நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி சாமி ஒரு அட்வைஸ் கொடுங்க நான் ஒரு ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடம் வாங்க போகிறோம் சாமி எனக்கு இந்த திசையில் இருக்குன்னு அதை வாங்கலாமான்னு ஒரு அட்வைஸ் கேட்டு வாங்குவதுதான் சிறப்பு அதுதான் புத்திசாலித்தனம் நான் ரொட்டேஷன் தான் சாமி போடுறேன் அந்த போட்டு எடுத்துடலான் இருக்கேன் மூவ் ஆகமா நான் போய் லாக் ஆகிப்பனா அப்போ வீடு வாசல் வா அமையப்பு உங்களுக்கு கன்னி ராசிக்கு உண்டு வீடு வாங்குறது நிலம் வாங்குவது புதிய வீடு கட்டுவது எல்லாம் அப்படி புதுசாக கட்ட வீடை பர்ச்சேஸ் பண்ணுறது கிரகப்பிரவேசங்கள் செய்வது மங்கள விசேஷங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ராசி அன்பர்களே அதே போல தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கும் பத்தல குரு இருந்துட்டா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏன் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ராசிக்கு நாலாம் பாவத்தை பார்க்கறாரு அதே போல அவங்க ராசிக்கு ஆறாம் பாவத்தையும் இந்த குரு பகவான் பார்ப்பார் ஆற குரு பார்க்கும் போது தேவையில்லாத நோய்கள் தேவையில்லாத எதிரிகள் கடன் சுமை கடன் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு அதனாலதான் இந்த பத்தல குரு ஜாக்கிரதன்னு சொல்றாரு அப்ப எந்த சப்ஜெக்ட்ல ஒரு பக்கம் பார்த்தா குரு நன்மையாக இருக்கிறார் இன்னொரு பக்கம் பார்க்கும் போது வருமானம் குடும்பம் அல்லது வீடு வாசல் வாங்கிறது வேலை வாய்ப்பு தொழில் இதெல்லாம் குரு நல்லவராய் ரெண்டாம் பாவம் இன்னொரு பக்கம் ஆறாம் பாவத்தை குரு பார்க்கின்ற பொழுது தேவையில்லாத எதிரிகள் அதிகரிப்பாங்க அதே போல ராசி என்ப குடும்ப உற உறுப்பினர்கள் உங்க பேர் அல்லது உங்க பார்ட்னர் மனம் மாறுவதற்கு வாய்ப்புகள் தெரியாம ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க அது உங்களுடைய டிவோர்ஸ் வரல கொண்டு போய் நீ பாட்டும் அப்ப அது போல குடும்பத்துல ரொம்ப ஜாக்கிரதையா பார்ட்னர்ஸோட கவனமாக இருக்க வேண்டும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளில் எச்சரிக்கையாக புதுசா கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் நான் அதுக்கு தான் சொன்னேன் புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு வார்த்தை ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணுங்க கேட்டு செய்யுங்கன்னு சொன்னேன் அப்ப இதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களை இந்த குரு பயிற்சி யாகத்தில் நீங்கள் பங்கேற்பது மிக அவசியம் முக்கியம் முடிஞ்சா பரிகார முதல்ல கலந்துக்கோங்க நேரில் வரணுன்ற அவசியம் இல்லை உலகத்தில் எந்த மூல இருந்தாலும் அதற்குன்னு ஒரு கட்டணம் இருக்குது அந்த கட்டணத்தை செலுத்தி உங்கள் சங்கல்பம் செஞ்சால் வீட்டுக்கு பிரசாதம் வரப்போகுது அப்போ குரு பயிற்சி பரிகார யாகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு சரி ஓகே அதே போல திருமண யோகங்கள் கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் வயோதிக திருமணங்கள் நாற்பது வயசு இன்னும் கல்யாணம் ஆகலை நாற்பத்தி ரெண்டு வயசாக இன்னும் பொண்ணுக்கே கல்யாணம் ஆகல நிச்சயமா திருமணங்கள் நடைபெறும் அதுக்கெல்லாம் ஒரு சிறு சிறிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் அதுவும் நன்மை நடக்கும் குழந்தை பாக்கியம் உருவாகும் ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் கன்னியராசி என்பவர்களே உங்களுக்கு எது நடக்கணும் உங்களுக்கு எது தடையாக இருக்குது எது நீங்கள் ஜெயிக்கணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் எனவே அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி